ஓமலூர் புனித நிக்கோலஸ் ஆர்சி நடுநிலைப் பள்ளியில் எண்பத்தி ஐந்தாவது பள்ளி ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சேலம் மாவட்டம் ஓமலூரை அடுத்த ஆர்சி செட்டிப்பட்டியில் பழமையும் பாரம்பரியமும் கொண்ட அரசு உதவி பெறும் புனித நிக்கோலஸ் ஆர்சி நடுநிலைப் பள்ளியில் எண்பத்தி ஐந்தாவது பள்ளி ஆண்டு விழா, முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு, பெற்றோர்கள் தினம் ஆகிய முப்பெரும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் லியோபால் அனைவரையும் வரவேற்று பேசினார்.
ஜெனரேட்டர் கொஞ்சம் அப்படியே.
வெளியிலே நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து ஆதரவர்களுக்கும் ஏ வேறு இப்போ இப்பொழுது வேறு பள்ளிக்கூடத்தில் சென்று பார்த்தால் ஆசிரியர் பெருமக்கள் சம்பளத்துக்காக வேலை செய்கின்றார்கள். ஆனால்.